Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விகாரி வருடம் சித்திரை மாதம் துலாம் ராசி பலன்கள். காலம் 14.4.2019 முதல் 14.5.2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விகாரி வருடம் விளம்பி வருடம் விடைபெற்று விகாரி வருடம் சித்திரை மாதம் மாத ராசி பலன்கள் காலம் 14/4/2019 முதல் 14/5/2019 வரை ஒரு மாத காலத்திற்கு இந்த துலா ராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். உங்கள் ராசிக்கு தற்போது கோச்சார நிலை, கிரக நிலை அமைப்புகளை கூறிவிடுகின்றேன். இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அவரே அன்று இரவு 48 நாழிகைக்கு, அதாவது சுமார் 11 மணி அளவிலே அவர் உச்சம் பெறுகிறார். ராசியாதிபதி உச்சம் பெற்று இந்த மாதம் ஆரம்பிப்பதே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரம துணிச்சல் முயற்சி ஸ்தானத்திலே 3 கிரகங்கள், சனி, குரு, கேது. அடுத்தபடியாக உங்களுக்கு ஆறிலே உங்களுக்கு ராசியாதிபதி உச்சபலம் பெற்று அமர்ந்து, பிறகு வந்து அதற்கு வீடு கொடுத்தவனும் ஆட்சி பலம் பெற்று குரு, பிறகு 7ஆம் இடத்திலே சூரியன் உச்சபலம் பெற்று, 8இல் அங்காரகன், பிறகு 9இல் ராகு, 10இல் வந்து சந்திரன் ஆட்சி பெற்று, தொழில் ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று, 12ஆம் இடத்திலே குளிகனும் அமைய பெற்றவர்கள். இந்த துளாராசி அன்பர்களுக்கு நான் போன ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து ராசி பலன்களை சொல்லி வந்திருக்கின்றேன். அது அப்படியே உங்களுக்கு சிங்க் ஆனதாக நீங்கள் நிறைய கமெண்ட்டுகளை போட்டிருக்கிறீர்கள். உங்கள் கஷ்டமும் எனக்கு தெரியும். நீங்கள் என்னோட கமெண்ட்டுகளின் வாயிலாக பகிர்ந்திருக்கிறீர்கள். நான் அனைத்தையும் அறிவேன். நான் அனைத்தையும் அறிவேன். உங்கள் ராசியை பற்றி நான் அனைத்தையும் அறிவேன். ஆனால் எனக்கு உங்கள் மீது என்ன வருத்தம் என்றால், நான் எத்தனை முறை இந்த ராசி பலன் வந்து 20% தான் பலன் தரும். இதே துலா ராசியில் கோடி கோடியாக வந்து சம்பாதித்து கொண்டிருப்பவர்களும் எனக்கு தெரியும், லட்ச லட்சமாக சம்பாதித்து கொண்டிருப்பவர்களும் எனக்கு தெரியும். ஆக இந்த துலா ராசியிலே எந்த ராசியிலுமே, துலா ராசி என்று இல்லை, எந்த ராசியில் ஏழரை வேணால் போட்டோம், அஷ்டமம் போட்டோம், அர்த்தாஷ்டமம் போட்டோம், அடிப்படை ஜாதக பேஸ் என்ன? நீங்கள் பென்ஸு கார் ஓட்டுறதுக்கு தகுதியான ஜாதகமா, இல்லைன்னா TVS 50 ஓட்டுறதுக்கு தகுதியான ஜாதகமா? விஷயம் இவ்வளோ தான். பென்ஸா TVS 50யா, அவ்வளோதான். ஒன்று ஹையா இல்லைன்னா லோவா இல்லைன்னா மிடிலா, மேட்ரே இவ்வளோதான். LIG HIG MIG அதை தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் அடிப்படை ஜாதகத்தை நான் பார்த்தா தான் சொல்ல முடியும். இதுதான் உண்மை. இல்லை நீங்களாவது ஜோதிடத்தை கற்றுக்கணும், பார்த்துக்க தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா என்கிட்டயாவது கொண்டாந்து காட்டணும். இந்த ரெண்டு விஷயந்தான், மூணாவது ஒன்று நடக்காது. இல்லை வேறு எங்கே வேணாலும் போய் யார் தெளிவாக ஜோதிடம் தெரிஞ்சவங்களோ அவங்ககிட்டயா தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு தான் நடக்கும், நாலாவது நடக்காது. இதுதான் விஷயம். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த ராசி பலன்லேயே நம்ம காலத்தை ஓட்டிடலாம்னு நினச்சிங்கனாக்கா உங்களை விட ஒரு அறியாமையில் உச்சத்தில் உள்ளவங்க யாருமே கிடையாது. அடிப்படை ஜாதகத்தின் பலம் பொருந்தி தான் ஒரு திசையும் வேலை செய்யும், புத்தியும் வேலை செய்யும், மந்திரமும் வேலை செய்யும். இதுவே இப்படி வேலை செய்யுதுன்னா கோச்சாரம் அதை விட வந்து கீழ்நிலையில் உள்ளது. அதனால் தின பலனாகட்டும், மாத பலனாகட்டும், வருட பலனாகட்டும், எந்த பலனும் உங்கள் ஜாதகத்திலே லக்னாதிபதி வலுத்தன்மை, பஞ்சமாதிபதி வலுத்தன்மை, பாக்யாதிபதி வலுத்தன்மை, தனாதிபதி வலுத்தன்மை, லாபாதிபதி வலுத்தன்மை, தொழில் ஸ்தானாதிபதி வலுத்தன்மை, சுகாதிபதியின் வலுத்தன்மை, முயற்சி ஸ்தானாதிபதியின் வலுத்தன்மை. இப்போவே கிட்டத்தட்ட 7 கிரகத்துக்கு வந்தாச்சு. இப்படி இந்த 7 கிரகங்களும் பலமாக இருக்கிற ஜாதகத்தில் எந்த ஏழரை வரட்டும், எந்த அர்த்தாஷ்டமம் வரட்டும், என்ன வேணாலும் வந்து கோச்சாரத்தில் வந்து கெட்ட இடத்துல போய் நிற்கட்டும், அவன் தன்னிலை தாழ மாட்டான். அதுக்காக கெட்ட நேரத்தில் அவன் கோடி கோடியாக சம்பாதிப்பான்னு நான் சொல்ல வரல. அவன் தன்னிலை தாழாது, அவனுக்கு அடிப்படையில் இயற்கை கொடுத்தது மீண்டும் அவன் கையிலேருந்து பிடுங்காது, அவன் வீட்டுக்கு அமீனா வரமாட்டான், அவன் எந்த விதமான ஃபினான்ஷியல் கிரைசிஸில் சிக்க மாட்டான். இதுதான் வந்து உண்மை. அதை விட்டுட்டு ராசி என்ன, அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்வேன். இந்த ராசி பலன் பார்க்கறதுன்றது 4 குருடனும் சேர்ந்து வந்து அப்படியே தடவி பார்க்கறது. இது நீங்கள் 4 குருடர்கள் சேர்ந்து சேர்ந்து இந்த துளாராசிக்காரர்கள் தடவி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வருஷமாக நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அடிப்படை ஜாதகத்தினுடைய பலம் பலவீனம் தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வமே இல்லை.
அப்படின்னா அந்த சிவபெருமானே வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு சொன்னாலும் பலிக்காது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் ஒரே நேரத்தில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் துளாராசிக்கு சொன்னாலும் பலிக்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்களும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகம் பலத்தை வச்சு தானே சொல்ல முடியும். தனியாக சொன்னால் நடக்காது இல்லை. அதுதானே சயின்ஸ். இந்த கலை வந்து விஞ்ஞானத்தையும் தாண்டி ஒரு கிறிஸ்டல் கிளியரான விஞ்ஞானமான ஒரு கலை. அதனால் தயவு செய்து உங்கள் அடிப்படை ஜாதக பலன் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த மாதம் நடக்க போகிற நிகழ்வுகளை நான் சொல்லிடுறேன். அது 20%, 80% வந்து உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படை பலம்தான் நிர்ணயிக்கும் நிர்ணயிக்கும் நிர்ணயிக்கும். பொதுவாக இந்த மாதம் துளாராசி அன்பர்கள் கடன் பெற்றுத்தான் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். காரணம், ராசியாதிபதியே உங்களுக்கு 6ல் இருக்கார். 6ஆம் இடம் என்பது கடன், அதுவும் கிடைக்கணும் இல்லை, இப்போ கிடைக்கும். அதனால் அதன் மூலமாக இந்த மாத தேவை மட்டுமல்ல, இந்த மாதத்துடைய பிரதான தேவையே உங்களுக்கு பூர்த்தியாகும். பிறகு உங்களுக்கு அதிச்சார குரு மீண்டும் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து உட்கார்ற காலம் 22/4/2019 4/11/2019. இந்த 22/4/2019 4/11/2019 இந்த ராசிக்காரர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் இவர்கள் ஜாதகம்தான் பலவீனமே தவிர ராசி பலனில் எந்த பலவீனமும் இல்லை என்பதை இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல, முடியலடா சாமின்ற மாதிரி முடியல. இவ்வளோதான். இதுக்குள்ளே ஏதாவது உருப்பிட்டாக்கா உண்டு, உருப்பல்லையா அடிப்படை ஜாதகமே நம்மளது அவ்வளோதான்பா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவாது ஒரு ஜோதிடர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அதுதான் சட்டியில் இருக்கிறது தான் ராசி பலனில் வரும். நான் அதனால தான் என்னுடைய ஒவ்வொரு பதவியிலுமே வந்து நான் உன்னையறி உன்னையறி உன்னையறின்னு சாக்ரடீஸ் சொன்னது ஒரு வாட்டினா நான் வந்து ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களை அறியாமல் ஒரு நாலனாவை கூட நீங்கள் சம்பாதிக்க முடியாது. யாரெல்லாம் அதை சம்பாதிச்சாங்களோ, லட்சம் கோடிகளை சம்பாதிச்சா அவங்கெல்லாம் அவங்கள அறிஞ்சவங்க. அறியாதவங்க சம்பாதிக்க அது ஜோதிடத்தில் தான் அறியணுன்றது இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச எந்த ரூட்லையும் அறியலாம். ஆனால் இந்த ரூட்டில் தான் கணக்கு ரொம்ப கணித ரீதியாகவும் மேத்தமேட்டிக்கலாகவும் சயின்டிஃபிக்காகவும் கிடைக்கும். மற்ற ரூட்டெல்லாம் வந்து அப்படியே போய் வந்து அப்படி சுற்றி தொடுற மாதிரி மூக்கை, இது டைரெக்டாக மூக்கை தொடுற மாதிரி. அதனால் இந்த ரூட்டின் வழியாகத்தான் அனைவரும் தங்களை அறிந்தார்கள். இன்றைக்கி நீங்கள் யாரெல்லாம் பிரபலமான மனிதர்னு பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தினுடைய பலம் பலவீனம் தெரிந்தவர்கள் தான். இது வெளியில் வேணால் பேட்டியில் சொல்ல மாட்டாங்களே தவிர அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்கன்றது என்ன மாதிரி என்ன விஐபிகள் பார்க்குற நாங்கள்லாம் பார்க்குறங்கிற அஸ்ட்ராலஜி தெரியும். மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர் ஜாதகத்தை அவரே பார்த்துக்க தெரியும். அந்தளவுக்கு அவர் தேர்ச்சி பெற்றவர். எம்ஜி ராமச்சந்திரன் அவர் ஜாதகத்தை அவரே பார்த்துக்க தெரியும். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த அம்மா ஜாதகத்தை அந்த அம்மாவே பார்த்துக்க தெரியும். போதுமா? இதை விட வேறு என்ன வேணும்? நீங்கள் வாழ்கிற தமிழ்நாட்டில் விளக்கம் காட்டிட்டேன்.
அமெரிக்காவில் வந்து ஜோதிடர்கள் வந்து எவ்வளோ பிஸி தெரியுமா? 6 மாதத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஏன்னா பொதுமக்கள் அவ்வளோ வந்து அவங்கக்கிட்ட போய் நச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க கன்சல்டேஷனுக்காக. அதனால் அவங்களுடைய சொந்த வேலையை அவங்களால செய்ய முடியல. Some million dollars they are earning in American astrologers தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் புள்ளி விவரங்கள், சும்மா போகிற போகல நான் சொல்லிட்டு போகல, இதெல்லாம் ஆதாரங்கள் உண்டு. இதுதான் வந்து நிதர்சனம். இப்படி இருக்கும்போது நான் ஒன்லி யூடியூப் அப்படி ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிட்டு நான் கூடி சொன்னேன் என்னென்னா முடியவே முடியாது. அதை தயவுசெய்து இந்த ஒரு வருஷம் நீங்கள் அனுபவித்த அனுபவமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இனிமேல் நீங்கள் உங்களை அறிய முற்படுங்க. உங்கள் மேலே உள்ள நல் எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த வார்த்தையை சொல்கின்றேன். ஆக இந்த மாதம் கடன் பெற்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பிறகு மூன்றாம் இடத்திலே 3 பாவகிரகங்கள் வந்து இருக்கிறது. அதில் 22/4/19 வரலும் குருவும் அங்கேயே இருக்கார். நான் முன்னாடியே சொன்னது தான், துரியோதனன் படை கவிழ்ந்த நேரம், படை கவிழ்ந்துச்சு, கவிழ்ந்த படம் மீண்டும் வந்து நிமிரப்போகுது. தற்காலிகமாக கவிழ்ந்த படம் நிமிரப்போகுது. அது எப்போ? இப்போ வரக்கூடிய 22/4/2019. அடுத்தது புதன் வந்து 6ஆம் இடத்துல நீசம் பெற்றவர், உங்கள் பாக்கியாதிபதி 7க்கு வராரு. அது எப்போ? 3/5/19. அடுத்தது தான் வில்லங்கமே ஆரம்பம். 7/5/19 இந்த அங்காரகன் போய் உங்களுடைய பாக்கிய திரிகோணம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய திரிகோணத்தில் போய் அவர் அமர்றாரு. அதுதான் உங்கள் மனைவி கிரகம். அந்த கிரகத்தை சனீஸ்வரன் பார்க்குறாரு. சனி செவ்வாய் கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேற்றுமைகள், வேறுபாடுகள், பிரிவினைகள் வரலாம். ஏனென்றால் சனி வந்து செவ்வாய் பகை கிரகங்கள். அவங்க உடல் நலத்துக்காக ஒரு தொகையை செலவு பண்ணலாம், உங்கள் உடல் நலத்துக்காக ஒரு தொகையை செலவு பண்ணலாம், உங்கள் தகப்பனாருடைய உடல் நலத்துக்காக ஒரு தொகையை செலவு பண்ணலாம், உங்கள் சகோதரனுடைய உடல் நலத்துக்காக ஒரு தொகையை செலவு பண்ணலாம். இப்படியெல்லாம் அந்த வகையில் வரும். அதனால் ஆபத்துகள் இருக்குது, விபத்துகள் இருக்குது. அது வேறு. பணங்காசுக்கு தடை இல்லை, ஆனால் இந்த மாதிரி விபத்துக்கள் ஆபத்துகள் இருக்குது. அதனால் அதில் வச்சு விழிப்புணர்வு தேவை. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திரனோடு நீங்கள் வந்து இந்த மாதத்தை வந்து ஆரம்பிக்கிறீங்க. அதனால் தொழில் ஸ்திரப்படும். இன்றைக்கி ஸ்திரமாகிற தொழில் அடுத்த வந்து ஒரு 8-10 மாதத்துக்கு எந்த தொல்லையுமே இல்லாத அளவுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும், அமையும், அமையும். இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான இந்த துளாராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். அடுத்தபடியாக பண வர நாட்கள் உங்களுக்கு நான் தரேன், சந்திராஷ்ட நாட்களும் தரேன். அதை செக் பண்ணுங்கள். ஒரு வருடமாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் தேவைக்கு ஏற்ப வருதா, தேவைக்கு அதிகமாக வருதா, தேவைக்கு குறைவாக வருதா, இல்லை வரவே வரலையா? வரவே வரலன்னாக்கா உங்கள் ஜாதகம் அவ்வளோ பலவீனம்னு அர்த்தம். ஏதோ தேவைக்காது வருதுனாக்கா ஏதோ வந்து தப்பிக்கிற ஜாதகம்.
இல்லைங்க எனக்கு தேவைக்கு மேலேயே வருதுங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் ஜாதகம் நல்ல பலம் பொருந்திய ஜாதகம் அப்படின்ட்டு மைண்டில் வச்சுக்கிங்க. டார்வின் தியரி தாங்க ஜோதிடத்தில் வேலை செய்யும். சர்வைவல் ஆஃப் the fittest, தகுதியுடையது தப்பி பிழைக்கும். உங்கள் ஜாதகம் தகுதியுடையதுன்னா தப்பி பிழைக்கும். எந்த ராசி பலன் வேணால் வரட்டும், உங்களுக்கு 90 வயசாகட்டும் 80 வயசாகட்டும், அதெல்லாம் கவலை கிடையாது. அடிப்படை ஜாதகம் ஸ்ட்ராங் பில்லர்ஸ் பலமாக இருந்துன்னு வைங்க, அந்த பில்லர் தான் லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி, தசமகேந்திராதிபதி. இதுதான் 4 பில்லர். இந்த 4 பில்லர் பலமாக இருந்துச்சு, கேந்திராதிபதிகள் பலமாகவும் கோணாதிபதிகள் பலமாகவும் தனலாபாதிபதிகள் பலமாகவும் இருந்துட்டாக்கா எந்த கிரகம் எங்கே வேணாலும் போட்டு எங்கே வேணாலும் வரட்டும், பிளே கிரவுண்டு மாதிரி. உங்களுக்குன்னு ஒரு அடிப்படை இந்த சமூகத்திலையும் உங்கள் வீட்டிலையும் உங்கள் சமூகத்திலும் உங்களை சார்ந்த குடும்ப சமூகத்திலும் உறவியல் சமூகத்திலும் பிறகு வந்து உங்களுக்கு வந்து சமூகவியல் சமூகத்திலும் உங்களுக்கு அந்தஸ்து என்னைக்கும் ஏறின புகழ் ஏறின அந்த அந்தஸ்து இறப்பு வரலும் இறங்காது. இதுதான் அடிப்படை ஜோதிட பலம் பலவீனம் அறியும் மார்க்கம், வழிமுறை. இனிமேலாவது அதை நீங்கள் ஒரு தக்க தெய்வ ஜோதிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பித்து உங்கள் ஜாதகம் எந்த தகுதி வாய்ந்தது, எதற்கு தகுதி வாய்ந்தது, ஏவா பியா சியா டியான்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆக இதுதான் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாத காலத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.